ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்த ஒரு வீரரை தற்போது இந்திய அணிக்கு கேப்டனாக போடலை அப்படின்னா இந்திய அணி அடுத்த சில மாதங்கள்லேயே மிக மோசமான டெஸ்ட் அணியாக மாறிடும் அப்படின்னு சொல்லி தற்போது தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க இந்தியாவின் முன்னாள் வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின். இவங்க தற்போது இவ்வளவு கோபத்தோடு பேசி மற்றொரு வீரருக்கு தற்போது சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் மூன்று விதமான ஃபார்மெட்டில் இருந்தும் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்தாங்க. தற்போது சில நாட்களுக்கு முன்பு rohit sharma அவர்கள் டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து தான் விலகுவதா தன்னுடைய ஓய்வு முடிவை அவங்களும் அறிவித்தாங்க. இவங்க தான் டெஸ்ட் மற்றும் ஓடிஐ ஃபார்மெட்டுக்கு இந்திய அணிக்கு கேப்டனாக இருந்தாங்க. தற்போது இவங்க அறிவித்த சில நாட்கள்லேயே virat kohli யும் தன்னுடைய டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கான ஓய்வை அறிவிச்சிட்டாங்க. இது தற்போது இந்திய அணிக்கு டெஸ்ட் ஃபார்மெட்டில் மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கு. டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் அனுபவம் வாய்ந்த வீரர்கள் கண்டிப்பாக அணியில் தேவை. அவங்க இல்லாமல் இளம் வீரர்களை வைத்துக்கொண்டு ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா போன்ற வீரர்களை எதிர்கொள்வது ரொம்பவே கடினம். அவங்களுக்கு எதிராக மிக மோசமான தோல்வியை சந்திச்சு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தற்போது இந்திய அணியை மீண்டும் கட்டமைப்பதற்கு தற்போது பிசிசிஐ படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இந்திய அணிக்கு அடுத்த கேப்டன் யார் அப்படின்ற ஒரு தேடுதல் நடந்து கொண்டு இருக்கு. இதில் பரவலாக சுப்மன் கில் அவர்களுடைய பெயர் தான் அடிப்படுது. ஆனால் சுப்மன் கில் அவர்கள் டெஸ்ட் ஃபார்மெட்டில் ஒரு சிறந்த பேட்ஸ்மேனாக இது வரைக்கும் செயல்படவில்லை. அவங்களுடைய டெஸ்ட் பேட்டிங் ஆவரேஜ் முப்பத்தி ஐந்துக்கு கீழே இருக்குது. அது மட்டுமல்ல, செனா கண்ட்ரீஸில் இவங்களுடைய பேட்டிங் ஆவரேஜ் ரொம்பவே மோசமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அணியில் சீனியர் வீரர்களாக ஜஸ்பிரித் பும்ரா இருக்காங்க. இவரை தாண்டி ரவீந்திர ஜடேஜா, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் போன்ற வீரர்கள் எல்லாம் இருக்காங்க. இவங்களையெல்லாம் தாண்டி நீங்கள் எதற்காக சுப்மன் கில்லுக்கு கேப்டன் பதவியை கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்த நிலைமையில் இது குறித்து பேசியிருக்கக்கூடிய இந்திய அணி முன்னாள் வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய அணிக்கு யார் டெஸ்ட் ஃபார்மட் அடுத்த கேப்டன் அப்படின்ற கேள்வி எழுந்த உடனே நிறைய பேர் சுப்மன் கில்லை சொல்கிறீங்க. நீங்கள் சுப்மன் கில்லை சொல்வதற்கு என்ன காரணம் இருக்குது? ஒரு நாள் போட்டிகளில் அவங்க சிறந்த பேட்ஸ்மேன் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் டெஸ்ட் ஃபார்மெட்டில் இன்னும் அவங்க கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு நல்ல வீரரை அணிக்கு கேப்டனாக போட்டால் மட்டும்தான் அணியில் ஒற்றுமை இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தற்போது ஜஸ்பிரித் பும்ரா கேப்டன்ஷிப்க்கு முதல் ஆப்ஷனாக இருப்பாங்க. அவங்க கேப்டனாக இருந்து ஆஸ்திரேலிய மண்ணில் அணியை மிகச்சிறப்பான வெற்றி பெற வச்சாங்க. அடுத்ததாக இரண்டாவது ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா இருக்காங்க. அணியில் மிக சீனியர் வீரர் அப்படின்னா அது வந்து ஜடேஜா தான். இவங்க ரொம்பவே ஃபிட்டாகவும் இருக்காங்க. அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு கண்டிப்பாக இவங்க டெஸ்ட் போர் போட்டியில் விளையாடுவாங்க. இவங்களை நீங்கள் கேப்டனாக போட்டால் அடுத்த இரண்டு வருடத்துக்கு அணியில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் அடுத்த ஒரு இளம் வீரரை கேப்டனாக போட போகிறீங்க அப்படின்னா அவரை இரண்டு வருடங்களுக்கு ஜடேஜாவுக்கு கீழே துணை கேப்டனாக போடுங்க. அதற்கு பிறகு அவங்க சில கேப்டன்ஷிப் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் அவங்க அணியை கேப்டனாக இருந்து வழி நடத்தட்டும் அப்படின்னு தற்போது ரவிச்சந்திரன் அஸ்வின் சொல்கிறீங்க. எடுத்த உடனே கில்லுக்கு கேப்டன் பதவியை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ரொம்பவே கோபமாக பேசியிருக்காங்க ரவிச்சந்திரன் அஸ்வின். இவங்க இரண்டு பேரை தவிர நீங்கள் வேறு யாரையாவது டெஸ்ட் அணிக்கு கேப்டனாக போட்டிங்க அப்படின்னா டெஸ்ட் ஃபார்மெட்டில் இந்திய அணி இதுவரைக்கும் காணாத மிக மோசமான தோல்விகளை சந்திப்பாங்க அப்படின்னும் தற்போது ரவிச்சந்திரன் அஸ்வின் தற்போது பிசிசிஐ எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.